ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சிகளில் ஒன்றான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
සමගි ජන සන්ධානයේ උපනායකත්වයටද කොහෙද මේ දයාසිරි ජයසේකර මහත්මයායි තව කීප දෙනෙක් මේ එහෙම කතාවක් තියෙනව නේද එන්න කතාවක්.
දන්නේ නැහැ සමග
இல்லை, ஐக்கிய மக்கள் கூட்டணியிலேயே தற்போது நாம் இருக்கின்றோம். அதனால் எமக்கு தெரியாமல் கூட்டணியில் எதுவும் நடைபெற முடியாது. ஐக்கிய மக்கள் சக்திக்குள் என்ன நடைபெறுகிறது என்று எமக்கு தெரியாது. ஐக்கிய மக்கள் சக்தி என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு.
ඒ කියන්නේ දයාසිරි ජයසේකර මහත්තයා ගැන මොකද්ද ඔබතුමාගේ අදහස?
නෑ නෑ අපේ සගයා
இல்லை இல்லை, அவர் என்னுடைய நண்பர், திறமையானவர், பேச்சாளர். பாராளுமன்றத்தில் சந்தோஷமாக அவரின் உரைகளை கேட்க முடியும். அரசாங்கத்துக்கு சந்தோஷம் இல்லை, எமக்கு சந்தோஷம், பிரச்சனைகள் இல்லை. அவரிடம் இளைஞனை போன்ற உற்சாகம் இருக்கிறது. வயது எனக்கு தெரியாது, இருப்பினும் இளைஞனை போன்ற உற்சாகம் இருக்கிறது. அவர் வேலை செய்யக்கூடியவர், வேலை செய்ய வேண்டும். இருப்பினும் கூட்டணியின் பதவிகள் தொடர்பில் எனக்கு தெரியாது.
ඒ කියන්නේ එහෙම එකකට ගැලපෙනවද හිතනවද එහෙම?
නෑ ඒක සාකච්ඡා
இல்லை, இதை கலந்துரையாடி அல்லவா தீர்மானிக்க வேண்டும். பிரச்சனை இல்லை.
කියන්නේ එතුමා සුදුසුකමක් තියෙනවා කියලා
නෑ එහෙම
இல்லை, இவ்வாறு கேட்டவுடன் எனக்கு பதிலளிக்க முடியாது. அவரும் திறமையுள்ள ஒருவர், அதை நான் கூறுகின்றேன்.
තියෙනවා.
திறமை இருக்கிறது. இருப்பினும் தயாசிரி ஜெயசேகரை விட எமது கட்சியில் எமது பழைய உறுப்பினர்கள் பதவிக்கு இருக்கிறார்கள் அல்லவா? டிபிஏ இருக்கிறது, எஸ்எம்சி இருக்கிறது, ஏசிஎம்சி இருக்கிறது. எல்லோரும் இருப்பதால் தானே கூட்டணி எனப்படுகிறது. அதனால் அனைவரும் ஒன்றாக வேலை செய்வோம், பிரச்சனை இல்லை. அவருக்கு பதவி கிடைத்தாலும் நான் சந்தோஷம் அடைவேன்.
සතුටු වෙනවා මම.
සජබේ ප්‍රධාන තනතුරු වල යම්කිසි වෙනසක් විය යුතු කියලා පක්ෂයත් යම්කිසි ඉල්ලීම් කරා, ජනතාවත් ඉල්ලීමක් කරා අපි දැක්කා. මේ වෙනකොට කිසි වෙනසක් වෙලා නැහැ.
සමගි ජන බලවේගයේ
ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் அல்லது மறுசீரமைப்பு குறித்து எதிர்காலத்தில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்படும். மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயம் மாற்றம் தொடர்பில் முகாமைத்துவ குழுவில் நீண்ட கலந்துரையாடல் மேற்கொண்டோம். முகங்களை மாற்றுவதை விட கருத்துக்களில் மாற்றம் ஏற்படுவதே இங்கு முக்கியமான விடயமாகும். எனவே அதனை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து செயற்குழுவில் கலந்துரையாடப்படும். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் மாற்றம் தேவைப்படும் விடயங்கள் உள்ளன. எனவே அரசியல் கட்சியின் கருத்துக்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்வது என்பது தொடர்பிலான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படும்.
නායකත්ව වෙනසක් වෙන එකක් නැද්ද?
නෑ, එහෙම උවමනාවක් නෑ.
இல்லை, அவ்வாறான தேவை இல்லை. அது சிலருடைய கருத்தாக இருக்கலாம். கட்சிக்கு வெளியே உள்ளவர்களின் கருத்துக்களை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை.
සැලකිල්ලක් දක්වන්න ඕන නෑනේ.